மக்களே, பீனிக்ஸ் மால் போலாமா? எங்க ஊர்லலாம் சின்ன பிள்ளையில இருந்தே எங்க அம்மா அப்பா கூட்டிட்டு போற மால் இதான் மக்களே. அந்தந்த ஊர்கள்ல அந்தந்த பீனிக்ஸ் மால் கூடும் மக்களே. அதான் மக்களே குட்டி குட்டி சந்தைகள். இங்க வந்து அன்னன்னைக்குள்ள ஃப்ரெஷ்ஷான மீன்கள்லாம் வரும். நான் வந்து இப்போ எந்த மீன் மார்க்கெட்டை காட்டிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ராமன்புத்தூர் மீன் சந்தையை தான் காட்டிட்டு இருக்கேன். நிறைய பேர் ராமன்புத்தூர் மீன் சந்தை எங்க இருக்குன்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து எக்ஸாக்டாக லொக்கேஷன்லாம் சொல்ல தெரியாது. நாகர்கோயிலில் போத்தீஸ் இருக்கு. போத்தீஸ் வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பக்கத்திலே ராமவர்மபுரம்னு ஒரு போர்டு வச்ச ஒரு தெரு போல போகுது. அதுக்குள்ள வந்து நீங்க கேட்டீங்கன்னா கரெக்டா யாராவது சொல்லி தருவாங்க மக்களே. என்னமோ ஏதோ சின்ன பிள்ளையில இருந்தே இந்த மாலுக்கு கூட்டிட்டு போய் பழக்கினால இந்த மாலுக்கு வந்து ஒரு நாள் போகாம நம்மளால இருக்க முடியாது. இந்த மாலுக்கெல்லாம் இப்ப சின்ன பிள்ளைகள்லாம் யாரும் ரொம்ப கூட்டிட்டு வர்றது கிடையாது. இந்த மாலுக்கெல்லாம் அந்த காலத்துல எங்களை கூட்டிட்டு வந்தனால தான் நாங்க நல்லா மீன் சாப்பிடுவோம் மக்களே. சின்ன பிள்ளைங்களுக்கு லீவு டைம்லலாம் சும்மா செல்லை கொடுத்து வீட்டிலே இருத்தாம இந்த மாதிரி மால்களுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து மீன்களோட பேர்களை சொல்லி கொடுங்க. இந்த மீனை சாப்பிட்டா இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், முட்டை போல இருக்கும்னு சொல்லி பிள்ளைங்களை சாப்பிட வைக்கலாம். மாலுக்கு வந்து இப்போ வந்து சமீப காலமா போக டைம் இல்லை மக்களே. போனா வந்து ஒரு மணிக்கூறாவது கறங்கு கறங்குன்னு கறங்கணும். A to Z எல்லா மீனையும் பார்த்துட்டு வந்தால் தான் நமக்கு ஒரு திருப்தி வரும். ஃபைனலாக வந்து நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நெடுவா அந்த முள்ளும் தலையும் சேர்த்து தான் வாங்கியிருக்கோம். முள்ளும் தலையும் 600 ரூபா போல வந்துச்சு மக்களே. தங்கச்சி கஷ்டப்படக்கூடாதுன்னு அண்ணன் வந்து சூப்பராக வெட்டி தந்துட்டாங்க. அப்புறமா இந்த மால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.